ஆபத்து என வரும்போது ஒன்று சேர்ந்துதான் எதிர்க்க வேண்டும் என்றும், நாடு முழுவதும் பின்பற்ற வேண்டிய அரசு திராவிட மாடல் அரசு என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல் ஹாசன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து மயிலாப்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இதனை தெரிவித்தார்.
சிறப்பு, குஜராத் மாடல் தான் சிறப்பு, திராவிட மாடல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இனிமேல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதற்கு அற்புதமாக அந்த பொய்க்கு அற்புதமான ஒரு மலர் வளையம் வைத்துட்டாரு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள். பொய்க்கான மலர் வளையம் அது, அதுவும் தாமரை பூக்களால் ஆன மலர் வளையம். அதாவது என் நாயகன் படத்தில் ஒரு டைலாக் வரும், அடித்தா தான் அடியிலிருந்து தப்ப முடியும்னு. ஆனால் ஜனநாயக நாட்டில் ஆளை அடிக்க முடியாது, ஆனால் ஒரு சித்தாந்தத்தை அடிக்கலாம். அப்படி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். வறுமைக்கு திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, கல்வியின்மை, வேலை வாய்ப்பின்மையை என்ன எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார். அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்கே வந்து நிற்கிறோம். ஏன் நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணீங்களே, என்ன விமர்சனம் பண்ணுறது எங்கள் கடமை, உங்கள் கடமையும் கூட. ஆனால் ஆபத்துன்னு வரும்போது என் கையில் பிஸ்லரி பாட்டில் இருக்குது, வீடு பற்றி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவன் நல்லவன் கிடையாது. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. எனக்கு முதல்ல பரிவட்டம் கட்டு, அப்போ தான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்கிற ஆள் நான் இல்லை. இந்த தேரை, இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நம்முடைய கடமை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.